வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் திமுகவின் முக்கியமான வேட்பாளர் அதிரடியாக நீக்கம், புழல் சிறையில் அடைப்பு. யார் இந்த திமுகவின் முக்கியமான வேட்பாளர், என்ன காரணத்திற்காக அதிரடியாக நீக்கம் செய்திருக்காங்க, அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட், அரசியல் நியூஸ்ன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் இந்த ஒரு வீடியோவில் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய பரபரப்பு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவுடைய முக்கியமான வேட்பாளராக இருக்கும் அமைச்சராக இருக்கும் துரைமுருகன் அவர்களை தற்போது அதிரடியாக நீக்கியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரை புழல் சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். என்னப்பா நடந்தது தெளிவாக சொல்லு அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன். என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கும் அமைச்சர் உதயநிதிக்கும் துரைமுருகன் அமைச்சர் துரைமுருகன் ஐயா அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு தொடர்பு இருந்ததாகவும் அவர்கள் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சம்பந்தப்பட்டு இருக்கிறதாகவும் அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இதை உறுதிப்படுத்தியாச்சு. ஏன்னா வந்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் அமைச்சராக இருக்கும் துரைமுருகன் வீட்டில் அதிரடியாக சோதனை மேற்கொண்டு பிடிச்சிருக்காங்க. பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கிடைச்சிருக்கிறது மக்களே. இந்த காரணத்திற்காக தான் அதி அதிகாரப்பூர்வமாகவும் சரி, ஆதாரமோ ஆதாரப்பூர்வமாகவும் சரி அதிரடியாக திமுகவின் முக்கிய வேட்பாளராகவும் இருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகனை வந்து அதிரடியாக நீக்கம் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவரை புழல் சிறையில் அடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறது மக்களே. அவர் சரியான எப்படி இருந்தாலும் அவர் புழல் புழல் சிறையில் அடைக்கப்படுவது உறுதி. ஏன்னா வந்து பல பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் அவருடைய கழிவறையிலும் சரி, அது மட்டும் இல்லாமல் பல ரகசிய அறையிலும் சரி பதுக்கி வைத்திருந்தது அம அம் அமலாக்கத்துறைக்கு அம்பலமாகிவிட்டது மக்களே. இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அவர் அமைச்சர் பதவியும் பறிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அவர் புழல் சிறையிலும் அடைக்கப்படுவார். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது மக்களே. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கிய தகவலாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல அமைச்சர்கள் இதில் சிக்குவார்கள் என்றும் பல பல முக்கிய புள்ளிகள் இதில் மீண்டும் சிக்குவார்கள் என்றும் அமலாக்கத்துறை தெரிவிச்சிருக்காங்க. அதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.